உங்க கழுத்தில் கருமை நிறம் நீங்காமல் நீண்ட நாளாக இருந்து கொண்டே இருக்கா? அதை சாதாரணமா விட்டுவிடாதீங்க. உடலில் ஒரு நோயின் அறிகுறியை காட்டுது. இந்தியாவில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நோய்களில் முக்கியமானது சர்க்கரை நோய். பழக்க வழக்கங்களில் கவனக்குறைவு, உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடின்மை, உடற்பயிற்சியின்மை ஆகியவை இதற்கு காரணமாக இருக்கின்றன. ஆனால் பலரும் இந்த நோயின் ஆரம்ப அறிகுறிகளை புறக்கணித்து கடைசி கட்டத்தில்தான் அதை கவனிக்கிறார்கள். இதனால் உண்டாகும் பாதிப்புகள் பெரிதும் ஆபத்தானவையாக இருக்கலாம். எனவே உடலில் ஏற்படும் சில மாற்றங்களை நாம் நன்கு கவனிக்க வேண்டும். நீங்கள் சாதாரணமாக சாப்பிடும் போதிலும் அடிக்கடி பசிக்கும் உணர்வு ஏற்படுகிறதா? தொடர்ந்து தாகமாக இருக்கிறதா? இது சர்க்கரை நோயால் உடலில் இன்சுலின் சரியாக செயல்படாமல் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கும் போது ஏற்படும் ஒரு முக்கிய அறிகுறியாகும். உணவு நன்றாகவே எடுத்துக்கொண்டாலும் உடல் எடை கணிசமாக குறைவதை கண்டால் உடனே கவனிக்க வேண்டும். இது நோய் செல்களில் சர்க்கரை சத்து உறிஞ்ச முடியாத காரணத்தால் உடல் தசைகள் உருக்கி எரிப்பதை காட்டுகிறது. ஒரு சிறிய வேலையிலும் உடனே சோர்வடைவதா? காலையில் எழுந்தவுடன் கூட புத்துணர்ச்சி இல்லையா? சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் உடல் செல்கள் தேவையான சக்தியை பெற முடியாமல் போகிறது. இதுவும் ஒரு முக்கிய எச்சரிக்கை. உடலின் சில முக்கிய பகுதிகள், குறிப்பாக கழுத்து, பின்புற கழுத்து போன்ற இடங்களில் கருப்பாக மாறினால் உடலில் இன்சுலின் எதிர்ப்பு அதிகரித்திருப்பதை இது காட்டும். இது அகந்தோசிஸ் நிக்ரிகன்ஸ் எனப்படும் நிலையில் காணப்படும் அடையாளமாகும். சாப்பிட்ட பிறகு சில நேரங்களில் தலை சுற்றுவது, மயக்கம் அல்லது உடல் அசைவாக இருப்பது போன்ற அறிகுறிகள் இருப்பின் இது இரத்த சர்க்கரை அளவின் வேகமாக ஏற்ற இறக்கத்தை குறிக்கலாம். இதுவும் சர்க்கரை நோயின் ஒரு முக்கிய அடையாளமாக இருக்கலாம். சருமம் எப்போதும் வறண்டதாய் வெடிப்பதாய் இருக்கிறதா? இது நீரிழப்பை காட்டும் அறிகுறியாகும். சர்க்கரை அதிகம் இருந்தால் சிறுநீர் அடிக்கடி வரும். இதன் மூலம் உடலில் இருந்து நீர் வெளியேறி சருமம் உலர்ந்து போகும். அதிக சர்க்கரை கண் பரப்பில் பாயும் போது கண் உள்ளலை பகுதியில் மாறுதல்களை ஏற்படுத்தும். இதனால் பார்வை மங்குவது, பொருட்கள் தெளிவாக தெரியாத நிலை ஏற்படலாம். இதுவும் நோயின் முக்கிய அறிகுறி. உங்கள் குடும்பத்திலோ பழக்க வழக்கங்களில் சர்க்கரை நோய் இருந்தால் 4 மாதத்திற்கு ஒருமுறை பரிசோதனை செய்ய வேண்டும். பசி, தாகம், சோர்வு, பார்வை மங்கல், பருத்த இடங்களில் கருப்பு தடயங்கள் போன்றவை இருந்தால் உடனே மருத்துவரை அணுகவும். உடல் எச்சரிக்கையை சொல்லும் இந்த சின்ன சின்ன மாற்றங்களை நாம் புறக்கணிக்க கூடாது. கருப்பு படைகள், சரும வறட்சி என எளிமையாக தோன்றும் இவை உண்மையில் மிகப்பெரிய நோயின் ஆரம்ப எச்சரிக்கைகள் என்பதை உணர வேண்டும். உடலுக்கு விழிப்புணர்வுடன் இருப்பதற்கும் சோதனை செய்து கொள்வதற்கும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியாத ஒன்றாக நினைக்க வேண்டாம். அதை நேரத்தில் கண்டறிந்தால் அதை தடுக்கவும் வாழ்வில் மாற்றங்களை கொண்டு வரவும் முடியும். அதற்கான முதல் படி உங்கள் உடலை கவனியுங்கள்.